முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். Veedhi Ulaa இணையதள அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வார திருப்புகழ் பெருங்குடி ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் தலங்களில் வரும் என தொடங்கும் இந்த அற்புத திருப்புகழிலே அடிகளார் இலங்கையில் திகழ்ந்திருந்த வீடுகளுள் முழுமையான அன்பு இல்லாத இடத்தில், முழுமையான அன்பு இல்லாத இடத்திலும் அக்னியே பற்றி எரிவாயாக என்ற நீதியை எடுத்துரைத்து நெருப்பை வைத்த குரங்காகிய அனுமனோடு பெரிய கடலும் நடுக்கம் கொள்ளுமாறு கோபத்துடன் எழுந்தருளிய ராமபிரானாகிய திருமாலின் மருமகனே, பெருங்குடிவாழ் குமரனே, பலத்துடன் கிரௌஞ்ச மலையையும் தூளாகும்படியாக வேல்கொண்டு எரிந்த மிக்க வீரம் கொண்டவனே, தன்னிய தமிழ் விளங்கும் வயலூர் பெருமானே, பெரிய சோலைகளும் கரும்பும் வாழையும் நிறைந்த பெருங்குடிக்கு அருகில் வீற்றிருக்கும் பெருமாளே என்றெல்லாம் புகழ்ந்து பேசி, பிறந்து இறந்து இறந்து பிறந்து இந்த வாழ்க்கையை வீணாக்காமல் குருநாதா உன் புகழ் பாடி உமது திருவடியிலே அடியேன் சேர அருள் புரிய வேணுமையா என்று இப்பிறப்பை ஒழிக்க மாட்டேனோ என்று இப்பாடலிலே பாடுகின்றார். பிறவி பிணி பிறவிலிருந்து விலகி, பிறவி என்பதே பிணியாக கூறுகிறார். அந்த பிறவி பிணியை இருந்து வேரோடு அழித்து முருகப்பெருமானுடைய திருவடி பேரருளே விளங்க இந்த திருப்புகழ் அருள் புரிய வேணுமையா என்று வேண்டி வணங்கி மற்றொரு முறை அடியார்கள் அனைவருக்கும் அடியேனே பணிவான நமஸ்காரங்கள். முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. எந்தாய் அருணகிரிநாத வள்ளலுக்கு அரஹரோஹரா. பெருங்குடிவாழ் குமரனுக்கு அரஹரோஹரா. தலங்களில் வருங்கணையிலங்கொடு மடந்தைய தழைந்த உதரம் திகழ் தசமாதம் சமைந்தனர் பிறந்தனர் கிடந்தனர் இருந்தனர் தவழ்ந்தனர் நடந்தனர் சில காலம் துலங்கு நல் பெண்களை முயங்கினர் மயங்கின் தொடும் தொழிலுடன் தம கிரகபாரம் சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறைந்தனர் சுடும்பினையெனும் பவம் ஒழியேனோம். சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறந்தனர் சுடும்பினை எனும் பவம் ஒழியேனோ. இலங்கையில் இலங்கிய இலங்கல் இலங்கருளில் எங்கனம் இலங்கன முறை ஓதி இடுங்கணல் குரங்கொடு நடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே. வெள்ளம் கொடு விலங்கலும் நலங்கை கொண்டேறி பிரசண்ட கரதன் தமிழ் வயலூரம் பெரும் பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரும்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே. பெரும் பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே. சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறந்தனர் சுடும் பிணை எனும் பவம் ஒழியேனோ. முருகா முருகா சுடும் பிணை எனும் பவம் ஒழியேனோ ஒழியேனோ. பெருங்குடிவாழ் குமரனுக்கு அரகரூ.